நாங்கள் லாஸ்ட் வீடியோவில் அப்பர் லிம்பிட் எக்ஸசைஸை பார்த்தோம். இப்போ நாங்கள் கீழுக்கு லோவர் லிம் எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். அதில் மெயினாக ஃபஸ்ட் எக்ஸசைஸ் என்னென்னா, நாங்கள் எங்களோட காலுக்கு இந்த காலை இந்த மாதிரி மேலுக்கும் கீழுக்கும் ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி ஒரு பத்து வாட்டி பண்ணிடணும். அதே மாதிரி எங்களோட இந்த கையை இந்த இடத்துல வச்சு இப்படி ஹோல்ட் பண்ணி எங்களோட உடம்பை முன்காக்கும். One two three four five six seven eight nine ten அந்த மாதிரி ஒரு பத்து வாட்டி பண்ணிடலும். எங்களோட உடம்பால் தான் ஃபுல் வெயிட்டையும் கொடுக்கணும். ஓகே, இந்த மாதிரி ஒரு பத்து வாட்டி பண்ணிடலும். அடுத்த எக்ஸசைஸ் என்னென்னா, இந்த மாதிரி வெளியவும் உள்ளுக்கும் ஹோல்ட் பண்ணு. ஓகே, ஒரு பத்து வாட்டி பண்ணிடணும். அதுக்கப்புறம் எங்களுக்கு ஒவ்வொரு விரலாக இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பத்து வாட்டி ஓ ஈச் ஈச் ஒவ்வொரு விரலுக்கும் பத்து பத்து வாட்டி பண்ணிடணும். அடுத்த எக்ஸசைஸ் என்னென்னா, நாங்கள் நார்மலாக இந்த காலை இப்படி ரொட்டேட் பண்ண சொல்லுவோம். ஓகே, அவர் ரொட்டேட் பண்ணணும்னா அவரோட நாங்கள் கொஞ்சம் சப்போர்ட் கொடுக்கணும். அதே போல் நார்மலாக எங்களுக்கு இந்த இடத்துல ஹோல்ட் பண்ணி எங்களுக்கும் இப்படி ரொட்டேட் பண்ணணும். ஓகே, அடுத்த எக்ஸசைஸ் என்னென்னா நீக்கு நீட் எக்ஸசைஸ் எப்படி இருந்தால் நாங்கள் இந்த இடத்தையும் இந்த இடத்தையும் ஹோல்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நாங்கள் இந்த மாதிரி ஒன் டூ த்ரீ அப்படி ஒரு பத்து வாட்டி பண்ணிடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நாங்கள் எங்களுக்கு இந்த இடத்த ஹோல்ட் பண்ணி ஹிப்புக்குரிய எக்ஸசைஸ் இந்த மாதிரி மேலுக்கும் கீழுக்கும் ஒன் டூ த்ரீ ஃபோர் இந்த மாதிரி பத்து வாட்டி. அதே போல் அப்டக்ஷன் அடக்ஷன் சொல்கிறோம் நாங்கள் இந்த மாதிரி ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி பத்து வாட்டி பண்ண சொல்லிடணும். அடுத்தது என்னென்னா, உங்களுக்கு இந்த காலை மடிங்க, இந்த கால் மடிக்காட்டி நாங்கள் கொஞ்சம் மடிச்சுட்டு ஓகே இந்த காலை இந்த மாதிரி ஹோல்ட் பண்ண சொல்லணும். அப்போ அவங்களோட கால் இந்த மாதிரி விழப்பாக்கும். ஸோ நாங்கள் அந்த லைன் ஹோல்ட் பண்ணி இதை உள்ளே எடுக்க சொல்லணும். உள்ளே எடுங்க, உள்ளுக்கு ஓகே, அந்த மாதிரி இந்த இடத்துல ஹோல்ட் பண்ண சொல்லணும். பொதுவாக அவங்களோட கால் இந்த மாதிரி வரும். இப்போ நீங்கள் என்னென்னா இந்த இடத்துல சப்போர்ட் கொடுத்து கொஞ்சம் தட்டி இந்த மாதிரி இருக்க சொல்லணும். அடுத்த எக்ஸசைஸ் இந்த மாதிரி கையையும் ஹோல்ட் பண்ணி இடுப்பை மேலே தூக்க சொல்லணும். அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஒரு ஃபைவ் செகண்ட் ஹோல்ட் பண்ண சொல்லுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. Okay, one two three four five six seven eight nine ten. Relax. இந்த மாதிரி ஒரு பத்து வாட்டி பண்ண சொல்லிலும் அவருக்கு டென் கவுண்ட் ஏழும் ஃபைவ் கவுண்ட் ஏழுமண்டா உங்களுக்கு டென் கவுண்ட் வரைக்கும் இது பண்ணும். One two three four five six seven eight nine ten. Relax. Okay okay இந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு நார்மலாக ஒரு டூ த்ரீ வீக்ஸு கண்டினியூஸாக பண்ணாலும் இதோட அடுத்த அட்வான்ஸ் எக்ஸசைஸை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். கட்டாயம் நீங்கள் ஒரு இயன் மருத்துவரையோ ஒரு இதுத்தரை கன்சல்ட் பண்ணி நீங்கள் இந்த எக்ஸசைஸை கட்டாயம் செய்யுங்க. உங்களுக்கு ரெக்கவரி காணலும். உங்களுக்கு எங்கள்கிட்ட கிளினிக்கை கண்டாக்ட் பண்ணணும்னா நான் கீழே நம்பரை போடுறேன். உங்களுக்கு கண்டாக்ட் பண்ணி ஃப்ரீ கன்சல்டேஷன் தான். உங்களுக்கு எனி டைம் கால் பண்ணிலும் வாட்ஸ்அப் மெசேஜோ எதுவும் ஓகே, உங்களுக்கு கீழே நம்பரை கண்டாக்ட் பண்ணலாம்.